அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இந்த நாள் உனக்கு இனிய நாளாக அமையும். இந்த வார்த்தை உனக்கு வேத வாக்காக அமையும். என் வார்த்தை இந்த அசரீரி போல பேசுகின்ற இந்த வார்த்தை உனக்கு கண்டிப்பாக நிச்சயமாக நடந்தே தீரும். யாரோ பேசுகிறார்கள், எதையோ பேசுகிறார்கள் என்று எண்ணி விடாதே. என் வார்த்தைகளை துச்சமாக எண்ணி விடாதே. என் வார்த்தைகள் மேலிருந்து வருபவை. உனக்கு ஏஞ்சல் என்று சொல்லுகிறார்களே, அதுபோல ஒரு கற்பக விருட்சமாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான மோசமான எதிர்கொள்ள முடியாத நிலைமைகள் வருகின்ற பொழுது அந்த நிலைமைகளை தவிர்த்து அந்த நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி, அந்த நிலைமையை நல்ல நிலைமையாக மாற்றி உன்னை தப்பிக்க வைத்து உன்னுடைய எதிர்காலம் பாழாகிவிடாமல் பாதுகாத்து வருபவன் நானே. கடவுளுடைய தூதன் மட்டுமல்ல, கடவுளுடைய ஒரு பகுதியாக நான் இருக்கிறேன். நீயும் தான் ஒரு பகுதி என்பதை நீ உணராமல் இருக்கிறாய். நீயும் கடவுளோடு இணைவதற்காக நான் உழைத்து கொண்டிருக்கிறேன், உழைத்து கொண்டிருக்கிறேன். ஒரு நிமிடம் என் பேச்சை உற்று கேட்டாயானால், காது கொடுத்து கேட்டாயானால், என்னுடைய கண்களையும் என்னுடைய பாதங்களையும் உன் கண்களால் உற்று பார்த்து நீ எனக்காக என் பிள்ளை என்பதனால் தான் கேட்கிறேன், என் பிள்ளை என்பதனால் தான் சொல்லுகிறேன். நான் பெற்ற பிள்ளை நீ. நீ மட்டுமல்ல, உன் அப்பாவும் நான் பெற்ற பிள்ளைதான். உன் அப்பாவினுடைய அப்பாவும் கூட நான் பெற்ற பிள்ளைதான். ஆகவே என் அன்பு பிள்ளையே, நீ நன்றாக கேள். நீ பயணம் செய்த பொழுது ஒரு நொடியிலே எத்தனையோ முறை விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று நீ எண்ணியது உண்டு. அந்த நேரத்தில் தான் நான் அங்கிருந்தேன். ஆனால் அது உன் கண்களுக்கு தெரியவில்லை, உன்னுடைய கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நான் இல்லை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன். நான் இருந்ததனால்தான் அந்த நிமிடம் உன்னுடைய விபத்தை தவிர்த்து, பிரச்சனைகளை தவிர்த்து வாழ்க்கையிலே இன்னும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், இன்னும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
ஒரு நிமிடம் துணிவிருந்தால், ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விட்டிருப்பாய். ஆனால் என் அன்பு பிள்ளை, நீ ஒவ்வொரு நிமிடமும் துணிவோடு இருக்கிறாய். அதனால்தான் இந்த உலகத்தை வெல்லப் போகிறாய், இந்த உலகத்தை வெல்லப் போகிறாய். நான் இருக்கிறேன், உன்னுடைய நிழலாக இருக்கிறேன், நிஜமாக இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.